துளவமும் கூடையும் பொழிந்து தோன்றியதோல் தொண்டர் அடிப்பொடியனும் அடியனை அழியன் என்ற அறிவும் அடியார்க்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தர்களாயேமரா

See what then. अपना मेंबर दान। கினேம் இல்லதாயின் அபின்னை காணி சிரிச்சோம் மாণিকமே எம்மணியே மंजनமாட நீ வாராய் கண்ணபிரானை உண்டு பார்மலி பொங்கையசோலை மஞ்சனமாக்கிய வாற்றை பார்மலி புதுவைக்கோன் பட்டரவரான் சொன்ன பாடல் தீர்மலி செந்தமிழ் வள்ளார் தீவினையாது பார்மலி உலகே கொண்ட சொன்ன பாடல் சீமலி செந்தமிழ் வள்ளார் தீவினையாது மலரே स्वामी பெரியவாறு உள்ளிலே தமண் வாய்வின நாள் எங்க பொழுது வரையெங்குல தெற்றவர் தாங்கல் திருபொழுதும் தங்கிவார் போதனெங்களை மண்ணும் melப்புவான் தங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்ையன் பங்காயர் கண்ணனை பாடளோர் எம்பாவா வேறுடையை எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்த எண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை அம்மா நீ கேளு சாப்போனே மணிக் அரைவரை மாயன் மணிவண்ணன் நின்னலே வாய் நேர்ந்தான் தூயமாய் வந்தோம் முதலள பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவும் நீ கேளோர் எம்பா சிவன் பேர்வாட செந்தாமரை கையால் சீரார் வலையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேளோ ரெம்பாவாய் குத்து விளக்கரிய கோட்டால் கட்டில் மேல் நற்கண்ட வந்த தொழிலாய் ஊக்கமும் தட்டொழியும் தந்தும் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டையலோர் எம்பாவாள் மகனே தோற்றமாய் நின்ற சுடரே துயிலாய் மாற்றார் வந்து வழி தொலைத்தும் மாற்றார் வந்தும் அடிவணியும் ஆபோலே போற்றியாம் வந்தோ Tá, vamos